வணக்கம் ஆன்மீக நண்பர்களே! இந்த வீடியோவில் நாம் தினமும் காலையில் சொல்ல வேண்டிய ஐந்து சக்தி வாய்ந்த மந்திரங்களை பார்க்க போகிறோம். ஐந்தாவது மந்திரம் மிக முக்கியமான மந்திரம். அதனால வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஒன்று, காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவ சுவஹாம் தத்சவிதுர்வரேண்யம் ந பர்கோ தேவசிய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். அர்த்தம், இந்த மந்திரம் சூரியனிடம் நம்முடைய புத்தியை ஒளிமயமாக மாற்ற வேண்டி சொல்லப்படும் மந்திரம். இரண்டு, விநாயகர் மந்திரம். ஓம் கம் கணபதயே நம. அர்த்தம், எந்த வேலையும் தடங்கள் இல்லாமல் வெற்றிகரமாக நடக்க வேண்டி சொல்கிறோம். மூன்று, ஹனுமான் மந்திரம். ஓம் ஹம் ஹனுமதே நம. அர்த்தம், சக்தி, துணிவு, பயம் இல்லாமல் இருக்க இந்த மந்திரம் உதவும். நான்கு, துர்க்கை மந்திரம். ஓம் தும் துர்காயை நம. அர்த்தம், தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பதற்கான மந்திரம். ஐந்தாவது மந்திரம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, மற்றும் லைக் பண்ணுங்க. ஐந்து, சிவ மந்திரம். ஓம் நம சிவாய. அர்த்தம், நம்மை ஆன்மீகமாக உயர்த்தும் மந்திரம். இந்த ஐந்து மந்திரங்களையும் தினமும் காலை ஐந்து நிமிஷம் கூட சொல்லினால் உங்கள் மனதில் அமைதி மற்றும் சக்தி ஏற்படும். இது உங்களுடைய ஆன்மீக பயணத்துக்கு ஒரு சிறந்த ஆரம்பம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த மந்திரங்களை தினமும் சொல்லி மன அமைதி மற்றும் ஆன்மீக சக்தியை உணருங்கள். நமக்கு இயற்கை, பகவான், நம் உள்ளத்தில் இருக்கும் நல்லெண்ணங்கள் இவையெல்லாம் நம்மை வழிநடத்தும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்வாழ்த்து. மறந்து விடாதீர்கள், ஒரு மந்திரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். நன்றி நண்பர்களே. வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.